எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. இதற்கு முந்தைய காணொளியில சில மாவட்டங்களை பத்தி பார்த்திருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள இன்னும் சில மாவட்டங்களை பத்தி பார்க்கலாமா? நாம பார்க்க போறது தர்மபுரி, திருவாரூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களை பத்தி தான். தர்மபுரி அதியமான் ஆண்ட தகடூர் என்று அழைக்கப்பட்ட தர்மபுரி மாவட்டத்தின் சிறப்புகளையும் அங்குள்ள சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாமா? தற்போதைய தர்மபுரி மாவட்டம் அப்போது சேலம் மாவட்டத்தின் ஒரு பகுதியா இருந்தது. தர்மபுரி மாவட்டம் சுற்றுலா தலங்களுக்கு பெயர் பெற்றது. தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து மக்கள் வந்து செல்கின்றனர். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஒகேனக்கல் அருவி மிக முக்கிய சுற்றுலா தலமாகும். பரிசல் சவாரி, முதலை பண்ணை, முதலை மறுவாழ்வு மற்றும் ஆராய்ச்சி மையம் நாம பார்க்கலாம். அதியமான் கோட்டம், அரூர் அருகே உள்ள தீர்த்தமலை, சென்னராய பெருமாள் கோவில், சுப்பிரமணிய சிவா நினைவிடம், சேக்ரட் ஹார்ட் தேவாலயம் போன்ற இடங்களையும் பார்க்கலாம். திருவாரூர் பசுமையான நெல் உற்பத்திக்கும் விண்ணை தொடும் கோபுரங்களைக் கொண்ட கோயில்களுக்கும் புகழ்பெற்ற திருவாரூர் மாவட்டத்தின் சிறப்புகளையும் சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாமா? வேளாண் பயிரான நெல் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாவட்டம் திருவாரூர். இந்த மாவட்டத்தில் உள்ள தியாகராஜ சுவாமி கோவில், கமலாலயம் தெப்பக்குளமும் மிக பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கு. இங்கு உள்ள தேரானது ஆசியா கண்டத்திலேயே மிக பெரியது. இதனை ஆழித்தேர் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது தவிர ஆலங்குடி கோவில், அழகிய மதில்களுக்கு புகழ்பெற்ற மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில், எழுநூறு ஆண்டுகள் பழமையான முத்துப்பேட்டை தர்கா போன்றவைகளையும் பார்க்க முடியும். திருவாரூர் மாவட்டத்தில் வடுவூர் பறவைகள் சரணாலயம் மற்றும் உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயத்தில் பல்வேறு நாடுகளின் பறவைகளை நாம பார்க்கலாம். வரலாற்று ரீதியாக திருவாரூர் சமயம், கலை மற்றும் அறிவியல் ஆகியவற்றில் சிறந்தவர்களின் மையமாக திகழ்ந்தது. மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடான முத்துப்பேட்டை சதுப்பு நிலக்காடுகளை திருவாரூர் மாவட்டத்தில் நாம பார்க்க முடியும்.
ஈரோடு கைத்தறி, விசைத்தறி மற்றும் ரெடிமேடு ஆடைகள் தயாரிப்பில் புகழ்பெற்று விளங்கும் ஈரோடு மாவட்டத்தோட சிறப்புகளை இந்த காணொளியில நாம இப்ப பார்க்கலாம். இலக்கிய புகழும் வரலாற்று பெருமையும் தொல்பொருள் சிறப்பும் மிக்க ஈரோடு மாவட்டம் மஞ்சள் உற்பத்தியிலும் சிறப்பான இடத்தை வகிக்கிறது. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். ஈரோடிற்கு அருகே அமைந்துள்ள இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு பல்வேறு நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பறவைகள் ஆண்டுதோறும் வருகின்றன. அடுத்ததா சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம். இது சத்தியமங்கலம் வனப்பகுதிகளில் அமைந்துள்ளது. யானை, கரடி, செந்நாய், மான், கருங்குரங்கு, சிறுத்தை மற்றும் புலிகள் போன்ற வனவிலங்குகள் நிறைந்த பகுதியா இது இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கொடிவேரி தடுப்பணை. இந்த அணை சுற்றுலா பயணிகள் பொழுதுபோக்குவதற்கு சிறந்த இடமாகவும் விளங்குகிறது. அடுத்ததாக தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய அணையான பவானிசாகர் அணையை பார்க்கலாமா? பவானிசாகர் அணை காவிரி ஆற்றின் கிளை நதிகளில் ஒன்றான பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள இந்த அணைக்கட்டுதான் ஈரோடு மாவட்டத்தின் செழிப்பிற்கு காரணம். இந்த காணொளியில மூன்று மாவட்டங்களை பத்தி பாத்தீங்க. அடுத்த காணொளியில இன்னும் சில மாவட்டங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.